Good morning students. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வரலாறில் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் பார்க்க போகிறோம். இதில் கற்றல் நோக்கங்கள்: இடைக்கால இந்தியாவின் வரலாற்றுக்கான சான்றுகளை அறிந்து கொள்ளுதல், கோவில்கள், மசூதிகள், கல்லறைகள், அரண்மனைகள், கோட்டைகள் ஆகிய முக்கிய சான்றுகளை அறிதல், இலக்கியங்கள், பொறிப்புகள் ஆகியவற்றை புரிந்து கொள்ளுதல், அரேபிய துருக்கிய பயணிகளின் பயண நூல்களை அறிந்து கொள்ளுதல். இந்த கற்றல் நோக்கங்களை எல்லாம் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். முதல்ல அறிமுகம் பார்க்க போகிறோம். இந்திய வரலாற்றில் கிபி எழுநூறு முதல் ஆயிரத்தி இரநூறு மற்றும் கிபி ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி எழுநூறு வரையிலான காலப்பகுதிகள் முறையே தொடக்க இடைக்கால இந்திய வரலாறு என்றும் பின் இடைக்கால இந்திய வரலாறு என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நமக்கு கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவை அதிக செய்திகளை நமக்கு வழங்குகின்றன. என்னென்னா, முதல்ல நம்ம நடந்த நிகழ்வுகளை எல்லாமே இந்த கல்வெட்டுகள்லையும் செப்பு பட்டயங்கள்லையும் நமக்கு பொறித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து அவற்றுடன் அரேபிய, பாரசீக, துருக்கிய வரலாற்று தொகுப்பாளர்களின் பதிவுகள் மேலதிக செய்திகளை முன்வைக்கின்றன. இப்போது கட்டத்தில் கொடுத்துருக்கு இல்லையா, அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்த காஃபிகானின் புகழ்பெற்ற கூற்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது விசுவாசம் உள்ளவராக இருத்தல், லாப நோக்கமின்மை, ஆபத்துக்கு அஞ்சாமை, ஒருதலை பட்சமாக இல்லாதிருத்தல், விருப்பு வெறுப்பின்றி இருத்தல், நண்பருக்கும் அந்நியருக்கும் இடையே வேற்றுமை பாராமை, நேர்மையுடன் எழுதுதல் ஆகியவை வரலாற்று ஆசிரியரின் கடமைகள் என அவர் கூறியுள்ளார். அதாவது இதில் ஒன் மார்க் கேட்கும்போது அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞர் யார் அப்படின்னா காஃபிகான் அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்து சான்றுகள் அப்படின்னா கடந்த காலத்தை மறுகட்டுமானம் செய்வதற்கு உதவக்கூடிய ஆதாரங்களான ஆவணங்கள் அல்லது பதிவுகளை சான்றுகள் எனப்படும். அதாவது கடந்த காலத்தில் அதை எடுத்து நம்ம திரும்ப பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து உதவுறது இந்த ஆவணங்கள் தான். அதை தான் நம்ம சான்றுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சான்றுகளை வந்து வகைப்படுத்தியிருக்கிறாங்க இரண்டு வகையாக. ஒன்று முதல் நிலை சான்றுகள், இன்னொன்று இரண்டாம் நிலை சான்றுகள். முதல் நிலை சான்றுகளில் பொறிப்புகள், கல்வெட்டுகள், அதாவது செப்பு பட்டயங்கள், அதாவது அதிலெல்லாம் பொறிக்கிறாங்க இல்லையா, பாறைகள் எல்லாமேவும் பொறித்தல், அதுதான் பொறிப்புகளில் கல்வெட்டுகளை சொல்கிறாங்க. அடுத்து நினை நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவையும் அவற்றிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற செய்திகளும் முதல் நிலை சான்றுகள். இது வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸாக கேட்டிருப்பாங்க, முதல் நிலை சான்று, இரண்டாம் நிலை சான்றுகள். அடுத்து இரண்டாம் நிலை சான்றுகள் என்னென்ன அப்படின்னா இலக்கியங்கள், கால வரிசையிலான நிகழ்வு பதிவுகள், பயண குறிப்புகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், சுயசரிதைகள் ஆகியன இரண்டாம் நிலை சான்றுகள் ஆகும். இந்த முதல் நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகளையும் நம்ம பார்த்துக்கணும். முதல் நிலை சான்றுகளில் என்ன சொல்கிறாங்க? பொறிப்புகள் சொல்கிறாங்க, நினைவு சின்னங்கள் சொல்கிறாங்க, நாணயங்களை சொல்கிறாங்க. ஆனால் இரண்டாம் நிலை சான்றுகள் என்ன செய்கிறாங்க? இலக்கியங்கள், அதாவது எழுதி வச்சுருப்பாங்க, புத்தகங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான இலக்கியங்களில் நம்மளுடைய சான்றுகள் இருக்குது. அடுத்து கால வரிசையிலான நிகழ்வு பதிவுகளில் இருக்குது. பயண குறிப்புகள், அதாவது வேறு நாட்டிலிருந்து நம்ம இந்திய நாட்டுக்கு வரும்போது வரு வருகின்ற பயணிகள் அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த குறிப்புகளாக எழுதி வச்சுருப்பாங்க, அதுதான் பயண குறிப்புகள். அடுத்து வாழ்க்கை வரலாற்று நூல்கள், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய வரலாறு, அது சுயசரிதைகள். சுயசரிதைனா தன்னைத்தானே எழுதி கொள்வது தான் சுயசரிதை. இதையெல்லாம் இரண்டாம் நிலை சான்றுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டு முதலாக இஸ்லாமிய பேரரசின் நடை இஸ்லாமிய பாரசீகத்தின் நடைமுறைகளின் காரணமாகவும் செப்பு பட்டயங்கள் விலை அதிகமாக இருந்ததன் விளைவாகவும் அவற்றுக்கு மாற்றாக குறைந்த செலவிலான பனை ஓலைகளும் காகிதமும் பயன்பாட்டுக்கு வந்தன. அதாவது முதல்ல வந்து செப்பு பட்டயங்கள் இதில் எல்லாமே அதாவது பொ பொறிச்சாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த செப்பு வந்து ரொம்ப விலைகள் விலை அதிகமாக இருக்கும். அதுக்கு மாற்றாக நம்ம என்ன செய்கிறாங்க அப்படின்னா குறைந்த செலவில் இருக்கிற பனை ஓலைகள், அதாவது ஓலைச்சுவடிகள் செய்கிறாங்க இல்லையா, அந்த பனை ஓலைகளையும் காகிதமும் அதுக்கப்புறம் பயன்பாட்டுக்கு வந்தது. அடுத்து பிற்கால சோழர்கள் காலத்தில் பத்து முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை வெளியிடப்பட்ட பல செப்பு பட்டய கொடை ஆவணங்களில் இந்து, பௌத்த அல்லது சமண சமயத்தை சார்ந்த தனிப்பட்ட குருமார்களுக்கோ துறவிகளுக்கோ அல்லது புகழ்பெற்ற மனிதர்களுக்கோ வழங்கப்பட்ட கொடைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன பிற்கால சோழர்கள் காலத்தில். அடுத்து இதிலேயே பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழனின் திருவாலங்காடு செப்பேடுகள் சுந்தர சோழனின் அன்பில் செப்பேடுகள் குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டுகளாகும். அதாவது செப்பேடுகள் இருக்கு இல்லையா, செப்பு பட்டயங்கள் இருக்கு இல்லையா, அதில் எல்லாமேவும் இது வந்து ரொம்ப மிக குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் என்னும் ஊரில் உள்ள கல்வெட்டுகள் கிராமங்கள் எவ்வாறு நிர்வகிக்கப்பட்டன என்பது குறித்த விவரங்களை தெரிவிக்கின்றன. அடுத்து அப்படியே கீழே பாருங்க. சோழ அரசர்களால் வழங்கப்பட்ட பல்வகைப்பட்ட நிலக்கொடைகளை கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று, வேளாண் வகை, அதாவது பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள். பிரம்மதேயம் அப்படின்னா பிராமணருக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். அதாவது பிரம்மர பிராமணர்களுக்கு கொடையாக அப்படின்னா அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட நிலங்களை குறிப்பது தான் பிரம்மதேயம். அடுத்தது சாலபோகம், கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்களை சாலபோகம் சொன்னாங்க. தேவதானம், கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களை சொன்னாங்க. பள்ளிச்சந்தம், சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்களை சொன்னாங்க. அடுத்து நினைவு சின்னங்கள், கோவில்கள், அரண்மனைகள், மசூதிகள், கல்லறைகள், கோட்டைகள், கோபுரங்கள், ஸ்தூபிகள் ஆகிய கட்டடங்கள் வந்து நினைவு சின்னங்கள் என்னும் வகையை சார்ந்தவையாகும். அதாவது கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா பழங்கால கோவில்கள்னு சொல்கிறோம் இல்லையா, யாருடைய நினைவாக இப்போது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் கோவில் எல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ அவருடைய நினைவு சின்னமாக நம்ம தஞ்சாவூர் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே போல் அரண்மனைகள், மைசூரில் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அரண்மனைகள் இருக்கும். அப்போ அந்தந்த மன்னர்கள் கட்டிய அந்த அரண்மனைகளை நம்ம நினைவுகளாக சொல்கிறோம். அதே போல் மசூதிகள், மசூதிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வடநாட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான மசூதிகள் எல்லாமேவும் இருக்குது. யாருடைய அந்த கட்டினவர்களுடைய நினைவுகளாக நம்ம அதை பார்க்குறோம். கல்லறைகள், இப்போ கல்லறைன்னு பார்த்தோன்னா நம்ம தாஜ்மஹாலை கூட நம்ம சொல்லலாம். அதெல்லாம் ஒரு நினைவு சின்னம். யாருடைய நினைவு சின்னம்? ஷாஜகானுடைய நினைவு சின்னமாக அது கல்லறையை நம்ம சொல்கிறோம். அதே போல் கோட்டைகள், கோபுரங்கள், ஸ்தூபிகள், இதை எல்லாமே நம்ம நினைவு சின்னங்கள் வகையில் இதெல்லாம் சார்ந்தது. அடுத்து இடைக்காலத்தை சார்ந்த கஜுராஹோ, அது மத்திய பிரதேசத்தில் இருக்குது என்னும் இடத்தில் உள்ள கோவில்கள், ராஜஸ்தான் மாநிலம் தில்வாரா அதாவது அபு குன்றில் இருக்குது என்னும் இடத்தில் உள்ள கோவில்கள், கொனார்க்கு அதாவது ஒடிசா அந்த ஊரில் அந்த நா மாநிலத்தில் இருக்கிற கொனார்க்கு அங்கே இருக்கிற கோவில்கள் ஆகியவை வட இந்தியாவில் சமயத்தை மையமாக கொண்ட பண்பாட்டின் பரிமாண வளர்ச்சியை புரிந்து கொள்ள சிறந்த சான்றுகளாகும். தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோவில், அதை நான் சொன்னேன் இல்லையா, பிரகதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், இதெல்லாம் தஞ்சாவூரில் இருக்குது.
தாராசுரம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்கள்லாம் பிற்கால சோழர்கள் தமிழ்நாட்டில் கட்டியெழுப்பிய நேர்த்தியான பிரம்மாண்டமான கோவில்கள் கட்டடங்களுக்கு அடையாளங்களாகும். இவற்றை போலவே ஹம்பி விஜயநகரில் இருக்குது. அவங்களுக்கு படத்தில் கூட மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹம்பி, அந்த ஹம்பியில் உள்ள வித்தாலா, விருபாக்ஷா கோவில்கள் விஜயநகர அரசர்களின், அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்த விஜயநகர அரசர்களுடைய பங்களிப்பை பறைசாற்றுபவை ஆகும். இதெல்லாம் விஜயநகர அரசர்கள் இதெல்லாம் கட்டுனாங்க. அடுத்து குவத் உல் இஸ்லாம் மசூதி, மோத்கி மசூதி, இது ஒரு கொஸ்டின் ஆன்சரில் உங்களுக்கு வருது. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக வாசித்து முதல்ல வாசிக்க கற்றுக்கணும். வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் மனப்பாடமே பண்ணணும். குவத் உல் இஸ்லாம் மசூதி, மோத்கி மசூதி, ஜமா மசூதி, பதேபூர் சிக்ரி தர்கா இவை அனைத்தும் டெல்லியிலும் அதற்கு அருகாமையிலும் அமைந்துள்ளன. சார்மினார், சார்மினார் கீழே படம் கொடுத்துருக்கு பாருங்க, ஹைதராபாத்தில் இருக்குது. ஆகியன இடைக்காலத்தை சேர்ந்த முக்கிய மசூதிகளாகும். அடுத்து ஆக்ரா கோட்டை, சித்தூர் கோட்டை, குவாலியர் கோட்டை, டெல்லி செங்கோட்டை, மேலும் தௌலதாபாத், அது வந்து அவுரங்காபாத்தில் இருக்குது. அதாவது பாம்பே பக்கத்தில் அவுரங்காபாத் அப்படிங்கிற ஊர் இருக்குது, அங்கே தான் இந்த இது இருக்குது, தௌலதாபாத். ஃபிரோசா கொத்தலா அது டெல்லியில் இருக்குது. ஆகிய இடங்களில் உள்ள கோட்டைகளும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதே போல் வட இந்தியாவில் உள்ள பாழடைந்த நகரங்களான ஃபிரோசாபாத், துக்ளகாபாத் ஆகியனவும் தென்னிந்தியாவில் உள்ள ஹம்பி ஹம்பியும் இடைக்கால இந்திய வரலாற்றுக்கான சான்று கருவூலங்கள் ஆகும். அடுத்தது நாணயங்கள். நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ள படங்களும் உருவங்களும் அரசர்களுடைய பெயர்கள், பட்டங்கள், அவர்களின் உருவப்படங்கள், நிகழ்வுகள், இடங்களின் பெயர்கள், நாட்கள், அரச வம்சத்தினுடைய பெயர்கள், சின்னங்கள் ஆகியவற்றை நமக்கு உணர்த்துகின்றன. பொதுவாக அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அரசர்கள் என்ன செய்வாங்க, நாணயங்கள்லாம் பொறிக்கும் போது அவங்களுடைய உருவங்களையும் அவங்களுடைய பட்டங்களையும் ஏதாவது நிகழ்வு நடந்துச்சுன்னா அந்த இடத்தினுடைய நிகழ்வுகளாக நினைவாகவும் இடங்களுடைய பெயர்களையும் இதையெல்லாம் அவங்க பொறிச்சாங்க. அதாவது நாணயங்களில் பொறித்தார்கள். நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் பொருளாதார நிலை குறித்த செய்திகளை வழங்குகின்றன. அதாவது பொருளாதார நிலை அப்படின்னா தங்கத்தில் கூட நாணயங்கள் செய்தாங்க, செப்புகளில் செஞ்சாங்க, தாமிரம் அதில் செய்தாங்க, வெள்ளியில் செஞ்சாங்க. இதையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருக்கிற அந்த அரசர்களுடைய பொருளாதார நிலை அப்படின்னா அந்த அரசனுடைய வசதியை பொறுத்து அவங்க ரொம்ப செழிப்பாக இருந்தாங்கன்னா தங்கத்தில் கூட நாணயங்கள் பண்ணுவாங்க, வெள்ளியில் கூட பண்ணுவாங்க. என்ன இப்போ இந்த மாதிரி பண்ணுறது தான் பொருளாதார நிலை. அவங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்து இந்த நாணயங்கள் எல்லாமேவும் எதா எந்த உலோகத்தில் செஞ்சாங்க அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது கீழே நாணயங்கள் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி உருவம் பொறித்த கோரியினுடைய நாணயம். அடுத்து கில்ஜி அரசு நாணயங்கள். அதாவது முகமது கோரி தான் வெளியிட்ட தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லக்ஷ்மியின் வடிவத்தை பதிப்பித்து தனது பெயரையும் பொறிக்கச் செய்திருந்தார். லட்சுமியினுடைய படம் பொறிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி முகமது கோரி செய்தார். அடுத்து கீழே பாருங்கள், டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள. இது ஒரு பெரிய கொஸ்டினில் வருது, ஒரே ஒரு பெரிய கொஸ்டின் தான் அது. இந்த டெல்லி சுல்தான்களின் இதிலிருந்து ஆரம்பித்து அமைந்துள்ளன வரைக்கும் கீழே இருக்குது. டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள ஜிட்டல் என்னும் செப்பு நாணயங்கள் பயன்படுகின்றன. இல்துமிஸ் அறிமுகம் செய்த டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்கள், அலாவுதீன் கில்ஜியின் தங்க நாணயங்கள், முகமது பின் துக்ளக்கின் செப்பு நாணயங்கள் போன்றவை நாணயங்கள் பரவலான பயன்பாட்டில் இருந்ததையும் நாட்டின் பொருளாதார வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டுவதாகவும் அமைந்துள்ளன. இது வரைக்கும் ஒரு கொஸ்டின் ஆன்சர். அடுத்து ஒரு ஜிட்டல்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஜிட்டல் மூன்று புள்ளி ஆறு வெள்ளி குன்றி மணிகளை கொண்டதாகும். இது ஒரு சின்ன கொஸ்டின்ஸில் ஒன் மார்க்கில் கேட்பாங்க. நாற்பத்தி எட்டு ஜிட்டல்கள் ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமமாகும். அடுத்து சமய இலக்கியங்கள். இந்த சமய இலக்கியங்களும் ரொம்ப முக்கியமானது தான். சோழர்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகின்றது. கம்பராமாயணம், சேக்கிழாரினுடைய பெரிய புராணம், பன்னிரு ஆழ்வாள் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டு நாதமுனியால் தொகுக்கப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம், அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்டு நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட தேவாரம், மாணிக்க வாசகரின் திருவாசகம் ஆகியவை சோழர்கால பக்தி இலக்கியங்களாகும். ஜெயதேவரின் கீத கோவிந்தம் தென்னிந்திய பக்தி இலக்கிய மரபின் தொடர்ச்சியாகும். பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறைநிலை உணர்வு பெற்ற கவிஞரான கபீர்தாஸ் பக்தி இயக்கத்தால் கவரப்பெற்றவர் ஆவார். நம்ம சிவன் கோவில்கள் எல்லாம் போனீங்கன்னா தெரியும், ஒரு நாலு பேர் நிற்கிற மாதிரியான ஒரு உருவங்கள் இருக்கும். எல்லா சிவன் கோவில்லையும் இருக்கும்.
அந்த சிவன் கோவில் அந்த நாலு பேர் இருக்கிறது போய் பாருங்க. அதில் யார் யார் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த நால்வர் தான் அவங்க. இந்த நாலு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா சிவன் மேலே அதிகமான பக்தி பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறாங்க. அதுதான் தேவாரம் திருவாசகம் அப்படிங்கிறது. அந்த தேவாரம் திருவாசகம் தான் நிறைய சிவன் கோவில்கள் எல்லாமே பாடப்படும், இது வரைக்கும் இப்போ வரைக்கும் பாடிட்டு இருக்காங்க. அடுத்து சமய சார்பற்ற இலக்கியங்கள். கங்காதேவியால் இயற்றப்பட்ட மதுரா விஜயம், கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா ஆகிய இலக்கியங்கள் விஜயநகர பேரரசுடன் தொடர்புடைய நிகழ்வுகளையும் தனி நபர்களையும் நாம் அறிந்து கொள்ள உதவுகின்றன. இது வந்து சமய சார்பற்ற இலக்கியங்கள். முதல்ல நம்ம பார்த்தது சமய இலக்கியங்கள். சமய இலக்கியங்கள்னா ஒரு மதத்தை பற்றின இலக்கியங்கள். இது வந்து சமய சார்பு இல்லாத இலக்கியங்கள். அடுத்து கீழே கொடுத்துருக்கு இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து உள்ள ஒரே சான்று வந்து கல்ஹகனரின் ராஜ தரங்கினி, அதாவது பதினைந்து பதினொன்றாம் நூற்றாண்டில் ராஜ தரங்கினி அது மட்டுமே தான் இருக்குது. அடுத்து நூல்கள், வாழ்க்கை வரலாறுகள். இதில் சுயசரிதைகள் அப்படின்னு. சுயசரிதைகள்னால் என்ன சொல்லியிருக்கேன்? தன்னைத்தானே சொல்லி தன்னைத்தானே எழுதிக்கிறது தான் சுயசரிதை. இப்போ காந்தியினுடைய மகாத்மா காந்தி இருக்கிறார் இல்லையா, அவருடைய சுயசரிதை என்ன அப்படின்னு பார்த்தா சத்திய சோதனை அப்படிங்கிற புக்கு. சரியா? அதாவது தன்னைத்தானே நம்மளை பற்றி நம்மளே எழுதிக்கிறது தான் சுயசரிதை. இப்போ இதில் அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நசுருதீன் மாமூதுவால் ஆதரிக்கப்பட்ட மின்கஜ் உஜ் உஸ் சிராஜ் என்பார் தபகத் இ நசிரி என்னும் நூலை எழுதினார். இந்நூலின் சுருக்க உரை வந்து முகமது கோரியின் படையெடுப்பில் தொடங்கி கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரையிலான நிகழ்வுகள் குறித்த செய்திகளை கூறுகின்றன. தன்னை ஆதரித்த சுல்தானின் பெயரையே இச்சுருக்க உரைக்கும் மின்கஜ் உஸ் சிராஜ் சூட்டினார் அப்படின்னு இருக்கு. அடுத்தது இறுதி காலத்தில் கஜினியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்திருந்த ஹசன் நிஜாமி என்பார் தாஜ் உல் மா அசிர் என்னும் நூலை எழுதினார்.
அப்படின்னு இந்த சில சுயசரிதைகள்லாம் அதில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. கீழே அந்த கட்டத்தில் கொடுத்துருக்கு பாருங்கள். தபகத் அப்படின்னா அராபிய சொல், தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் என்று பொருள். தஜூக் அப்படின்னா பாரசீக சொல், அதாவது சுயசரிதை அப்படிங்கிறதுக்கு தஜூக் அப்படின்னு பேர். தாரிக் அல்லது தாகுயூக் அராபிய சொல், இதன் பொருள் வந்து வரலாறு என்பதாகும். அடுத்து பதினாறாம் நூற்றாண்டில் பாபரின் பாபர் நாமா, அபுல் பாசலின் ஐனி அக்பரி, அக்பர்நாமா ஆகிய நூல்கள் இவ்விரு பேரரசர்கள் குறித்த முழுமையான விவரங்களை எடுத்துரைக்கின்றன. அதாவது பாபரனுடைய விவரங்களையும் அக்பரனுடைய முழு விவரங்களையும் இந்த நூல்கள் வந்து எடுத்துரைக்கின்றன. அதாவது பாபரனுடைய பாபர்நாமா அப்படிங்கிற நூலில், பாபர்நாமாங்கிற நூலில் பாபரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஐனி அக்பரி, அபுல் பாசலுடைய ஐனி அக்பரி வந்து அக்பர்நாமா, இதெல்லாமேவும் இந்த அபுல் பாசல் அப்படிங்கிற அவருடைய அந்த பேரரசருடைய முழுமையான விவரங்களை வந்து இதெல்லாம் எடுத்துரைக்கின்றன. நிஜாமுதீன் அகமத் என்பவரால் தபகத் இ அக்பரி என்னும் நூல் வந்து எழுதப்பட்டது. அடுத்து பதானி எழுதிய மற்றொரு நூலான தாரிக் இ பதானி ஒரு மிகச்சிறந்த நூலாகும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியிடப்பட்ட இந்நூல் மூன்று தொகுதிகளை கொண்டுள்ளது. அடுத்தது பயணிகளும் பயண நூல்களும். அதாவது நம்ம தமிழகத்தில் வேறு நாட்டு முக்காரவங்க வர்றாங்க இல்லையா, அவங்க அவங்க தான் பயணிகள். அவர் அந்த இதில் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அரேபிய சீனாவிலிருந்து தாம் கப்பலில் வந்ததாய் மார்கோ போலோ வந்து கூறி கூறியிருக்கிறார். அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கில் குதிரைகள் தென்னிந்தியாவில் கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டதாக மார்கோ போலோ குறிப்பிடுகின்றார். கஜினி மாமூதின் ஒரு படையெடுப்பின் போது அவருடன் அல் பரூனி இந்தியாவிற்கு வந்து இங்கு பத்து ஆண்டுகள் தங்கியிருந்தார். கஜினி மாமூதின் சோமநாதபுர படையெடுப்பு குறித்த துல்லியமான தகவல் இவர் கொடுத்ததாகும். அதாவது கஜினி மாமூது அப்படிங்கிறவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் நிறைய செல்வங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய முறை வந்து அதிகமான முறை அவர் வந்து படையெடுத்து நம்ம இந்தியாவுக்கு வந்து நிறைய தங்க நகைகளையும் வைரங்களையும் பொ நிறைய செல்வங்களை எல்லாமே இவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் கொள்ளையடித்துட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார். நம்மளுடைய நிறைய இந்தியாவினுடைய நிறைய செல்வங்கள் வந்து இந்த கஜினி மாமூது எடுத்துகிட்டு போயிட்டார். இந்த சோமநாத படையெடுப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படையெடுப்பு இந்த கஜினி மாமூது. அப்போ வந்து தான் அந்த தங்க தங்கங்கள் எல்லாம் நம்ம இந்திய நாட்டில் இருந்த தங்கங்கள் இது எல்லாமே அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அடுத்தது அரேபியாவில் பிறந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் இபன் பதூதா. இவர் மொராக்கோவிலிருந்து புறப்பட்டு வட ஆப்பிரிக்காவின் குறுக்காக எகிப்தை அடைந்து பின்னர் மத்திய ஆசியா வழியாக இந்தியா வந்தடைந்தார். அப்போ எங்கேருந்து வந்திருக்காருன்னு பார்த்துக்கோங்க. மொராக்கோவிலிருந்து புறப்படுறார், அங்கேருந்து வட ஆப்பிரிக்கா வழியாக வர்றார், அதனுடைய குறுக்காக எகிப்து நாட்டை அங்கே அடைகிறார். அதற்கப்புறமா மத்திய ஆசியா அது வழியாக வந்து இந்தியா வந்தடைந்தார். அவருடைய பயண நூல் அப்படின்னா ரிக்லா. அவர் பயணம் செய்த நாடுகளையும் மக்களையும் பற்றிய விவரங்களை கொண்டுள்ளது. அதெல்லாம் அவர் அவர் எழுதி வச்சிருக்கிறார் பயண நூல்களில். அடுத்து இவர் தான் இபன் பதூதா. அடுத்து தென்னிந்தியாவை பொறுத்த மட்டிலும் பல அயல்நாட்டு பயணிகள் விஜயநகரம் வந்துள்ளனர். அவர்கள் விஜயநகர அரசை பற்றிய முழுமையான விவரங்களை எழுதி வந் வைத்து சென்றுள்ளனர். நிக்கோலா கோண்டி என்னும் இத்தாலிய பயணி ஆயிரத்தி நானூற்றி இருபதில் விஜயநகர் வந்தார். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணில் மத்திய ஆசியாவின் ஹீரட் நகரிலிருந்து மத்திய ஆசியாவின் மாபெரும் அரசனான செங்கிஸ்கானின் அரசவை இருந்த இடம் அந்த ஹீரட். அப்துர் ரசாக் விஜயநகருக்கு வந்தார். போர்ச்சுகீசிய பயணியான டோமிங்கோ பயஸ் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் இந்நகருக்கு வருகை தந்தார். இவர்கள் அனைவரும் தங்கள் அவதானிப்புகளை பதிவு செய்துள்ளனர். அவை விஜயநகர பேரரசினுடைய பெரும் சிறப்பை நாம் புரிந்து கொள்ள உதவுகின்றன. அடுத்தது சுருக்கம். நம்ம இதுவரைக்கும் நம்ம பார்த்ததில் என்னென்னு இப்போ படிக்க போகிறோம். கிபி எழுநூறு முதல் கிபி ஆயிரத்தி இரநூறு வரையிலான காலப்பகுதி தொடக்க இடைக்காலம் என்றும், கிபி ஆயிரத்தி இரநூறு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூறு வரையிலான காலகட்டம் பின் இடைக்காலம் என்றும் வகைப்படுத்தப்படுகின்றன. சான்றுகளில் முதல் நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. கற்கள், பாறைகள், கோவில் சுவர்கள் ஆகியவற்றின் மீதுள்ள பொறிப்புகள், அரசு ஆணைகளையும் அரசவை நிகழ்வுகளையும் கொண்டுள்ள செப்பு பட்டயங்கள் ஆகியவை தெளிவான சான்றுகள் ஆகும். தொடக்க இடைக்கால நினைவுச் சின்னங்களான முகலாயர் கால கோவில்கள், அரண்மனைகள், மசூதிகள், கோட்டைகள், ஸ்தூபிகள், கோபுரங்கள், கல்லறைகள் ஆகியவை கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன.
இல்துமிஸ், அலாவுதீன் கில்ஜி ஆகியோரின் நாணயங்கள், பிற்கால முஸ்லிம் அரசர்களின் செப்பு நாணயங்கள் ஆகியவை பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. பக்தி இயக்க சகாப்தத்தை சேர்ந்த பக்தி இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இடைக்கால அரசியல், சமூக பொருளாதார நிலைகள் குறித்த தகவல்களை வழங்கும் நூல்கள், வாழ்க்கை வரலாறுகள், சுயசரிதைகள் ஆகியவனை விவரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு வந்த பெரும்பாலான அராபிய பாரசீக பயணிகளின் பயண நூல்கள் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. இதெல்லாமே நமக்கு சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நமக்கு பயிற்சியில் சரியான விடையை தேர்வு செய்யவும். டேஷ் என்பவை பாறைகள், கற்கள், கோவில் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்கள் ஆகும். அது என்னென்னா பொறிப்புகள். நான் ஆன்சர் சொல்கிறேன், நீங்கள் குறிச்சிக்கலாம். பொறிப்புகள்னு உங்களுக்கு புக் இருக்குது, புக்கில் பார்த்து குறிச்சிக்கோங்க. அதையெல்லாம் நோட்டில் எழுத வேண்டியது இருக்கும். கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம். அடுத்து டேஷ்களின் காலம், அதாவது சோழர்களின் காலம், பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது. அடுத்து ஃபோர்த் ஒன், முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல். இங்கே ஆன்சர் இருக்குது தாஜ் உல் மா அசிர். ஆ அதுதான் ஆன்சர். அடுத்தது அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் இபன் பதூதா, அதை எழுதிக்கணும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. உத்திரமேரூர். உங்களுடைய புக்கில் உனக்கு எழுத முடியலை, அதாவது ஸ்பெல்லிங் தெரியலை அப்படின்னா புக்கில் பார்த்துக்கலாம். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்து தெளிவாக ஸ்பெல்லிங் எழுதிக்கணும். உத்திரமேரூர் கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விவரித்து கூறுகிறது. செகண்ட் ஒன், தன்னுடைய தங்க நாணயங்கள் மீது பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர் முகமது கோரி. அடுத்து மூணாவது, ஒரு ஜிட்டல் என்பது மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகளை கொண்டிருந்தது. அடுத்து நாலாவது, அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நசுருதீன் மாமூதுவால் ஆதரிக்கப்பட்டவர் மின்கஜ் உஜ் சிராஜ். இதையும் நீங்கள் தெளிவாக புக்கை பார்த்து எழுதிக்கலாம். அடுத்து அஞ்சாவது, கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபதில் விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி நிக்கோலா கோண்டி. புக்கில் இருக்குது. தெளிவாக ஸ்பெல்லிங் எல்லாமே கொஞ்சம் இந்த பாடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தெளிவாக வாசிக்க கற்றுக்கணும். வாசிக்கிறத கற்றுக்கிட்டு அடுத்து தெளிவாக எழுத பழகணும். பொறுத்துக கஜுராஹோ அப்படிங்கிறது அதுக்கு பொறுத்துக எதுன்னா மத்திய பிரதேசம்.
அடுத்து கொனார்க்குக்கு வந்து ஒடிசா. தில்வாரா வந்து ராஜஸ்தான். விருப்பாக்ஷா அப்படிங்கிறது வந்து ஹம்பி. அடுத்து சரியாக தவறாக கொடுத்துருக்கு. பள்ளிச்சந்தம் என்பது சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலமாகும். சரி. நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் அரசியல் நிலை குறித்த தகவல்களை நமக்கு வழங்குகின்றன. அரசியல் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, பொருளாதார நிலையை குறித்து தான் தகவல்களை நமக்கு வழங்குது. அதனால் இது வந்து தவறு. மூணாவது, தாமிரத்தின் விலை அதிகமாக இருந்ததால் அரசு ஆணைகளையும் அரசவை நிகழ்வுகளையும் பதிவு செய்வதற்கு குறைந்த செலவிலான பனை ஓலைகளும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டன. சரி. டொமிங்கோ பயஸ் என்னும் போர்ச்சுகீசிய பயணி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் சோழ பேரரசுக்கு வருகை த புரிந்தார்னு கொடுத்துருக்கு. ஆனால் அவர் வந்து விஜயநகருக்கு தான் வருகை புரிந்தார். அதனால் இது வந்து தவறு. அதை குறிச்சிக்கோங்க. அடுத்தது வந்து கூற்றை காரணத்தோடு பொருத்துக, பொருத்தமான விடையை டிக்கு இட்டு காட்டவும்னு கொடுத்துருக்கு. முகமது கோரி தனது தங்க நாணயங்களில் பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதிப்பித்தார். சரி இல்லையா? அடுத்து காரணம் என்ன அப்படின்னா, இத்துருக்கிய படையெடுப்பாளர் மத விஷயங்களில் தாராள மனப்பான்மை கொண்டவராக இருந்தார். இதுக்கு காரணமும் சரி. அதனால் ஆ ஃபஸ்ட்டு ஒன்று காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. சரி, அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா தவறான இணையை கண்டறியவும். இது நீங்களே கொஞ்சம் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்ச ஆன்சர் கண்டுபிடி. உனக்கு புக்கெல்லாம் கொடுத்தாச்சு. புக்கில் பார்த்து எது எது கரெக்டு எது தப்புங்கிறத நீ தான் எழுதணும். அடுத்து ஓரிரு வாக்கியங்களில் பதில் அளிக்கவும்னு கொடுத்துருக்கு. ஒரு ஆறு கொஸ்டின்னு. அடுத்து வந்து பெரிய கொஸ்டின் பார்த்தா ஒரே ஒரு கொஸ்டின் தான், அதுவும் நான் சொல்லிட்டேன். அது எதுலேருந்து எது வரைக்கும் எழுதணும்னு நான் பாடத்தில் பாடம் நடத்திட்டு இருக்கும்போதே நான் சொல்லிட்டேன். அதையும் நீங்கள் பார்த்து கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. Thank you children. நல்லா இதெல்லாம் படிக்கணும். ஓகே.